வணக்கம் என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, இன்றைய காணொளியும் மிகவும் முக்கியமான ஒன்றுதான். பேரரசன் ராஜராஜ சோழனுக்கு பின் அவரது மகன் பேரரசன் ராஜேந்திர சோழன் அந்நாட்டின் மன்னனானார். ராஜேந்திர சோழனின் மாபெரும் தளபதிகளையும் அவனுடைய மதிநுட்பம் வாய்ந்த அமைச்சர்களையும் சொன்னதை செய்து முடிக்கும் திறன் வாய்ந்த அதிகாரிகளையும் பற்றி தான் இக்காணொளியில் காண உள்ளோம். ராஜேந்திர சோழன் அவரவர் தகுதிக்கேற்ப பட்டங்களை அளித்து வந்தான். அதிலும் அமைச்சர், தானைத் தலைவர் முதலிய உயர் அதிகாரிகளுக்கு தனது பட்டத்துடன் அல்லது விருதுடன் மூவேந்த வேளான் என்பதை சேர்த்து பட்டமாக அளித்து வந்தான். வேறு துறையினருக்கு மாராயன், பேரரையன் என்பனவற்றை பட்டமாக அளித்து வந்தான். வாச்சிய மாராயன், திருத்த பேரரையன் போன்ற பெயர்கள் கல்வெட்டுகளில் காணப்படுகின்றன. அடுத்ததாக ராஜேந்திர சோழன் தன்னுடைய அரசியல் பணிகளை கவனிக்க அலுவலர்களை நியமித்திருந்தான். அதாவது அவர்கள் கருமிகள் என்றும் பணியாளர்கள் என்றும் இரு பிரிவாக இருந்தனர். கருமிகளை பெருந்தரம் என்றும் சிறுதரம் என்றும் இரண்டாக பிரித்திருந்தார். பெருந்தரத்தில் அதிகாரிகள் அரசியல் பணிகளை குறைவர கவனித்து வந்தனர். உயர் அலுவலர் தம் தகுதிக்கேற்ப அரசனிடமிருந்து நிலம் அல்லது அதன் வருவாயை பெற்று தங்களது பணியை செய்து வந்தனர். இப்பொழுது நாம் அந்த வீர தளபதிகளையும் அந்த அரசு அதிகாரிகளையும் மேலும் கோவில் அதிகாரிகளையும் வரிசையாக காண்போம். ஒன்று முதலாம் ராஜாதிராஜ சோழன், இரண்டு விக்கிரம சோழ சோழிய வரையனாகிய அரையன் ராஜராஜன், மூன்று வல்லவரையன் வந்தியத்தேவன், நான்கு பாண்டியன் ஸ்ரீ வல்லபன், ஐந்து சத்திரிய சிகாமணி கொங்காழ்வான், ஆறு உத்தம சோழக்கோன், ஏழு விக்கிரம சோழ சோழிய வரையன், எட்டு பாண்டி உதய திவாகரன் ராஜராஜ நல்லூர் உடையான், ஒன்பது கொடும்பாளூர் ராஜேந்திர சோழ இருக்குவேளார், பத்து சேனாபதி அரையன் கிடாரங்கொண்ட சோழன் ராஜராஜ அணிமூரி நாடாழ்வான், பதினொன்று வில்வராஜன், பனிரெண்டு ராஜராஜ குமணராஜன், பதிமூன்று வீர ராஜேந்திர தமிழ தாயரையர், பதினாலு கொட்டி அதிராத்திரயாஜி, பதினைந்து காடவராயர், பதினாறு வீர ராஜேந்திர முனையத்தாராயர், பதினேழு ஆதித்த சூளாமணி, பதினெட்டு ராஜராஜ விஜயபாலர், பத்தொன்பது வீர ராஜேந்திர கச்சியூர் நாடாழ்வார், இருபது வீர ராஜேந்திர மலையப்பிச்சோழர், இருபத்தொன்று ராமதூத வேளான், இருபத்தி ரெண்டு மாதேவன் வெண்காடன், இருபத்தி மூன்று கருணாகரன், இருபத்தி நாலு வைகுண்டன், இருபத்தைந்து சங்காழ்வான். அடுத்து மாராயன் மற்றும் பிரம்மராயன் என்ற பட்டம் கொண்டோர் எட்டு பேர் உள்ளனர். அவர்களில் முதலாவதாக கிருஷ்ணன் ராமனான மும்முடிச்சோழ பிரம்மராயன், இரண்டு மாராயன் அருள்மொழியான உத்தம சோழ பிரம்மராயன், மூன்று தண்டநாயகன் அப்பிமையனாகிய ராஜேந்திர சோழ பிரம்மராயன், நான்கு ராஜேந்திர சோழ பிரம்மாதிராஜன், ஐந்து ராஜராஜ பிரம்மராயன், ஆறு ராஜேந்திர சோழ பிரம்மராயர், ஏழு பார்த்திவேந்திர பிரம்மராயர், எட்டு மகாதேவன் பிரம்ம மாராயன்.
அடுத்ததாக மூவேந்த வேளான் என்ற பட்டம் கொண்டோர் இருபத்தி ரெண்டு பேர் உள்ளனர். அவர்களை பற்றி பார்ப்போம். ஒன்று நீலன் வெண்காடன் என்ற ராஜராஜ மூவேந்த வேளான். ரெண்டு சேனாபதி மதுராந்தகன் பரகேசரி மூவேந்த வேளான். மூணு ராஜராஜ மூவேந்த வேளான். நான்கு குணநிதி அருமொழி மூவேந்த வேளான். ஐந்து விக்கிரமசிங்க மூவேந்த வேளான். ஆறு விக்கிரம சோழ மூவேந்த வேளான். ஏழு ராஜராஜேந்திர மூவேந்த வேளான். எட்டு கடாரம் கொண்ட மூவேந்த வேளான். ஒன்பது இரட்டபாடி கொண்ட மூவேந்த வேளான். பத்து ஜனநாத மூவேந்த வேளான். பதினொன்று மதுராந்தக மூவேந்த வேளான். பனிரெண்டு ராஜ மூவேந்த வேளான். பதிமூணு வீரசோழ மூவேந்த வேளான். பதினாலு விக்கிரம நாராயண மூவேந்த வேளான். பதினைந்து ராஜமாணிக்க மூவேந்த வேளான். பதினாறு மனுகுலச்சோழ மூவேந்த வேளார். பதினேழு ராஜ வித்யாதர மூவேந்த வேளார். பதினெட்டு உதார விடங்க மூவேந்த வேளான். பத்தொன்பது தான வினோத மூவேந்த வேளான். இருபது பராக்கிரம சோழ மூவேந்த வேளான். இருபத்தி ஒன்று வில்லவன் மூவேந்த வேளான். இருபத்தி ரெண்டு நிருப திவாகர மூவேந்த வேளான். அடுத்ததாக மிலாடுடையார் என்ற பட்டமுடையோர் இரண்டு பேர் உள்ளனர். ஒன்று உத்தம சோழ மிலாடுடையான், ரெண்டு கங்கை கொண்ட சோழ மிலாடுடையார். அடுத்ததாக விழுப்பரையன் என்ற பெயரிலே மூவர் உள்ளனர். ஒன்று முடிகொண்ட சோழ விழுப்பரையன், ரெண்டு மும்முடி சோழ விழுப்பரையன், மூன்று சோழன் விழுப்பரையன் ஆவார். அடுத்ததாக பல்லவரையன் என்ற பட்டம் கொண்டோர் மூன்று பேர் உள்ளனர். ஒன்று ஈராயிரவன் பல்லவ நாயனான உத்தம சோழ பல்லவரையன், அடுத்து ரெண்டு கங்கை கொண்ட சோழ பல்லவரையன், மூன்று உத்தம சோழ பல்லவரையன். அதுபோக பட்டர் என்ற பெயரிலே ஆறு பேர் உள்ளனர். ஒன்று திருநீலகண்ட பட்டர், ரெண்டு ஸ்ரீ மாதவ பட்டன், மூன்று சிவதேவ பட்டன், நான்கு இருங்கண்டி வேங்கட பட்டன், ஐந்து விரிபுரம் நரசிம்ம பட்டன், ஆறு அத்தாமிபுரம் பட்டன். இப்படி ஆறு பேர் கோயில் நிர்வாகங்களை கவனித்து வந்துள்ளனர். இப்பொழுது நமக்கு கிடைத்துள்ள ஒரு சில தளபதிகளின் வரலாற்றையும் அவர்களுடைய வீரச் செயல்களையும் இக்காணொலியில் காண உள்ளோம். முதலாவதாக சொல்ல வேண்டுமானால் முதலாம் ராஜாதிராஜ சோழன் தான் அவருடைய, அதாவது ராஜேந்திர சோழனுடைய முக்கியமான படைத்தளபதி ஆவார். எப்படி ராஜராஜ சோழனுக்கு ராஜேந்திர சோழன் மாபெரும் மாதண்ட நாயகனாக இருந்து எல்லா வெற்றிகளையும் குவித்தானோ, அதை போலவே முதலாம் ராஜாதிராஜனும் தன் தந்தைக்கு மாதண்ட நாயகனாக இருந்து அனைத்து வெற்றிகளையும் அவருடைய காலடியில் சமர்ப்பித்தான். ராஜாதிராஜன் தன் தந்தையுடன் இருபத்தைந்து ஆண்டுகாலம் இணை அரசனாக இருந்தான். அதற்கு அப்புறம் பத்து ஆண்டுகள் தன் தம்பியருடன் அரசாண்டான். அவன் இந்த முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் போர்க்களத்திலேயே தன் வாழ்வை செலவழித்தவன்.
போருக்கென்றே அவன் பிறந்துள்ளான் போலும். எல்லா போர்களிலும் அவன் கலந்து கொண்டான். அவன் கலந்து கொண்ட எல்லா போரிலும் வெற்றி கண்டான். ஆகவே அவனுடைய முதல் தளபதியாக முதலாம் ராஜாதிராஜ சோழன் தான் இருக்க வேண்டும். அடுத்ததாக நாம் சொல்ல வேண்டுமானால் கிருஷ்ணன் ராமனான மும்முடி சோழ பிரம்மராயன். இவன் ராஜராஜனுக்கு படைத்தலைவனாக இருந்தவன். ராஜராஜ சோழன் காலம் முழுவதும் இருந்தவன். அதற்கு பின்பும் ராஜேந்திர சோழன் காலம் முழுவதும் இருந்தவன். இவன் ராஜேந்திர சோழனுக்கும் படைத்தலைவனாக இருந்தவன். இவன் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலின் திருச்சுற்று மாளிகையை எடுப்பித்தவன். அடுத்ததாக மாராயன் அருண்மொழியான உத்தம சோழ பிரம்ம மாராயன். இவன் இந்த கிருஷ்ணன் ராமனான மும்முடி சோழ பிரம்மராயரின் மகனாவான். இவன் மேற் சிறந்த அரசியல் அதிகாரியாகவும் சிறந்த படைத்தளபதியாகவும் இருந்தவன். அரசன் ஆணைப்படி குவாலாலபுரத்தில், அதாவது இன்றைய கோலாரில் கிபி ஆயிரத்தி முப்பத்தி மூன்றில் ஒரு பிடாரி கோவிலை எடுப்பித்தவன். அடுத்ததாக சொல்ல வேண்டுமானால் ஈராயிரவன் பல்லவரையனான உத்தம சோழ பல்லவரையன். இவன் பாம்புனி கூற்றத்து அரசூரில் பிறந்தவன். அரசனின் பெருந்தரத்து அதிகாரிகளில் ஒருவன். ராஜராஜ சோழன் காலத்திலும் இதே உயர்நிலை பணியில் இருந்தவன். அடுத்ததாக பாண்டியன் ஸ்ரீவல்லபன். ராஜேந்திர சோழனுக்கு திரை செலுத்தி கொண்டிருந்த ஒரு பாண்டிய அரசன். இவன் மனைவி திருவியலூர் கோவிலுக்கு பல அணிகலன்களை நன்கொடையாக வழங்கியுள்ளார். அடுத்ததாக வல்லவரையன் வந்தியத்தேவன். இவன் ராஜராஜ சோழனின் தமக்கையாகிய குந்தவையை மணந்தவன். இவன் பிரம்மதேசம் என்னும் ஊரை சார்ந்த பகுதிகளை ஆண்டவன். சேலம் மாவட்டத்தின் ஒரு பகுதி அக்காலத்தே வல்லவரையர் நாடு என வழங்கப்பெற்று வந்தது. இவன் எல் சோழர்களுக்கு மிகப்பெரிய படைத்தளபதியாக இருந்தவன். இவனே மாதண்ட நாயகனாக இருந்தான். அடுத்ததாக நாம் சொல்ல வேண்டுமானால் உத்தம சோழ மிலாடுடையான். இவன் திருக்கோவிலூரை தலைநகராக கொண்ட மலையமான் நாட்டை ஆண்ட குறுநில மன்னனாவான். பராந்தக யாதவ வீமன் என்னும் பெயரையும் இவன் கொண்டுள்ளான். அடுத்ததாக சொல்ல வேண்டுமானால் கங்கை கொண்ட சோழ மிலாடுடையான். இவன் மேற்குறித்த குறுநில மன்னனுக்கு பின்னர் மலையமான் நாட்டை ஆண்டவன். இவன் கிபி ஆயிரத்தி இருபத்தி நாலில் திருக்காளத்தி கோயிலில் கார்த்திகை விளக்கீட்டிற்கு நிபந்தமாக பொன் வழங்கியதை திருக்காளத்தி நாட்டு கல்வெட்டொன்று கூறுகிறது. இவனும் ராஜேந்திர சோழனுக்கு உட்பட்ட குறுநில மன்னனே ஆவான். அடுத்ததாக சங்காழ்வான். இவன் மைசூரிலிருந்த சங்க நாட்டை ஆண்டு வந்த சங்காழ்வான். இவன் ராஜேந்திர சோழனுக்கு திரை செலுத்தி கொண்டிருந்த சிற்றரசனாவான். காலப்போக்கில் இவன் தம்மை ராஜேந்திர சோழனின் உறவினர் என்று கூறிக்கொண்டான். அடுத்ததாக சொல்ல வேண்டுமானால் மிக மிக முக்கியமான தளபதி இவனேதான். விக்கிரம சோழ சோழிய வரையனாகிய அரையன் ராஜராஜன். இவன் சோழ மண்டலத்தே திரைமூர் நாட்டு சாத்தமங்கலத்தில் பிறந்தவன். ராஜேந்திரனின் சிறந்த தானை தலைவன். சாளுக்கியரை பல முறை வெற்றி கண்டவன். இவன் வருகை கேட்டு வேங்கி நாட்டு மன்னன் ஏழாம் விஜயாதித்தன் போர்க்களத்தை விட்டே ஓடி ஒளிந்தான். மேலும் இவனுக்கு நால்மடி வீமன் என்றும் சோழன் சக்கரன் என்றும் சாமந்த ஆபரணன் என்றும் வீரபூஷணன் என்றும் எதிர்த்தவர் காலன் என்றும் வைரி நாராயணன் என்றும் வீர வீமன் என்றும் பட்டப்பெயர்கள் உள்ளன.
ராஜேந்திர சோழனின் வடநாட்டு வெற்றிகள் அனைத்தையும் முன்னின்று நடத்தியவன் இவனே. அது மட்டுமல்ல, கங்கையை கடந்து வங்காள தேசத்திலும் சென்று வங்காளத்தையும் வென்று சோழனின் காலடியில் சமர்ப்பித்தவன் இவனே ஆவான். அடுத்ததாக நாம் சொல்ல வேண்டுமானால் சத்திரிய சிகாமணி கொங்கால்வான். இவன் குடநாட்டை ஆண்ட சிற்றரசன் மணிஜா என்னும் இயற்பெயரை உடையவன். ராஜராஜ சோழன் இவனுடைய போர் வீரத்தை பாராட்டி இவனுக்கு சத்திரிய சிகாமணி கொங்கால்வான் எனும் பட்டம் வழங்கினான். இவன் ராஜேந்திர சோழன் காலத்தும் சோழர்க்கடங்கிய குறுநில மன்னனாகவும் படைத்தளபதியாகவும் இருந்தவன். சில காலத்திற்கு பின்னர் கொங்கால்வான் தம்மை சோழன் மரபினர் என கூறிக்கொண்டான். இப்பொழுது ராஜேந்திர சோழனின் தளபதியின் வீரத்தை காண்போம். அதாவது கங்கை நீர் கொண்டு வந்த தன் தானை தலைவனை கோதாவரி பேராற்றங்கரையில் கண்டு மகிழ்ந்த ராஜேந்திர சோழன் அவனோடும் தன் தலைநகர் திரும்பும் வழியில் நீண்ட நாள்களாக தடைபட்டிருந்த தன் தங்கை குந்தவையின் மகனான ராஜராஜ நரேந்திரனின் முடிசூட்டு விழாவை பதினாறு எட்டு ஆயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடத்தியதுடன் தன் மகள் அம்மங்காதேவியையும் அவளுக்கு மணம் செய்து கொடுத்துவிட்டு நாடு திரும்பினார். ஆனால் அவன் இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ராஜராஜ நரேந்திரன் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டு விஷ்ணுவர்த்தனன் விஜயாதித்தன் என்பவன் வேங்கி நாட்டை கைப்பற்றி கொண்டான். மேலும் இச்சமயத்தில் மேலை சாளுக்கிய தளபதியான சரவண அரசன் என்பவன் வேங்கியை கடும் தாக்குதலுக்கு உள்ளாக்கி விஜயவாடா கோட்டையையும் கை கொண்டு விட்டு பெரும் பகுதியை கை கொண்டான். இதனால் ராஜராஜ நரேந்திரன் தன் மாமனான ராஜேந்திர சோழனின் உதவியை நாடினான். எனவே ராஜேந்திர சோழன் ராஜராச பிரம்மராயன் என்ற தளபதியையும் உத்தம சோழ மிலாடுடையான் மற்றும் உத்தம சோழ கோன் என்னும் இரு அதிகாரிகளையும் பெரும்படையுடன் அனுப்பி வைத்தான். வேங்கிக்கு அருகில் நடந்த களிதண்டியில் நடந்த கோர போரில் அம்மூவரும் வீழ்ந்து பட்டனர். எனினும் சோழருக்கே வெற்றி கிடைத்தது. நரேந்திரனும் கிபி ஆயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அரியணையில் அமர்த்தப்பட்டான். போரில் வீழ்ந்துபட்ட மூவருக்கும் ராஜராஜ நரேந்திரன் நினைவாலயம் எழுப்பி தன்னுடைய மரியாதையை செலுத்தினான். மேலும் கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான் என்ற பேருள்ள தளபதிகளெல்லாம் அந்தந்த போர்களிலே கலந்து கொண்டு தங்களது வீரத்தை காட்டினர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக ராஜேந்திர சோழனுக்கு எண்பத்தெட்டு பேர் அமைச்சர்களாகவும் அதிகாரிகளாகவும் வீர தளபதிகளாகவும் கோவில் பணியாளர்களாகவும் இருந்து வந்துள்ளனர். அதனால்தான் ராஜேந்திர சோழனால் நீண்ட காலம் நெடிய ஆட்சியை கொடுக்க முடிந்தது. நேயர்களே, உங்களுக்கு இக்காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.